ஓம் சாந்தி. அஷரீரி வ விதேகி ஸ்திதி கா அபியாஸ் படாவோ. அசரீரி மற்றும் விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். कोई भी सेवा के प्लान्स बनाते हो, भले बनाओ, भले सोचो, लेकिन क्या होगा उस आश्चर्यवत होकर नहीं. எந்த ஒரு சேவைக்கான திட்டம் தீட்டினாலும் உருவாக்குங்கள், நன்றாக யோசியுங்கள். ஆனால் என்னவாகுமோ என்று ஆச்சரியப்பட்டு யோசிக்கக்கூடாது. விதேகி சாட்சி பன் சோச்சோ. விதேகி நிலையில் சாட்சி பார்வையாளராக இருந்து சிந்தியுங்கள். सोचा, प्लान बनाया और सेकंड में प्लेन स्थिति बनाते चलो. சிந்தித்தீர்கள், திட்டத்தை உருவாக்கினீர்கள், பின்னர் நொடியில் பிளெயினான மனநிலையை உருவாக்கி கொள்ளுங்கள். அபி ஆவசியகதா ஸ்திதி கி ஹை. இப்போது உங்களது நல்ல மனநிலைதான் மிகுந்த அவசியமானதாகும். ये विदेही स्थिति परिस्थिति को बहुत सहज पार कर लेगी. இந்த விதேகி நிலையானது எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் சகஜமாக கடக்கச் செய்யும். जैसे बादल आए चले गए, विदेही अचल अडोल हो खेल देख रहे हैं. மேகங்கள் வந்தன சென்று விட்டன என்பது போன்ற நிலை இருக்க வேண்டும். விதேகியாக ஆடாத அசையாத உறுதியானவராக விளையாட்டை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்ற நிலை இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.